உலகெங்கிலும் உள்ள ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்து அன்பு வாசகர்களே, உங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு நிறைந்த வணக்கங்களும் நன்றிகளும் உரித்தாகுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு ஆண்டு ஆடி மாதம் 2ஆம் நாள் சுக்கிரவாரம், 2025 ஆங்கில வருடம் ஜூலை மாதம் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:54. திதி மாலை 4:11 வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் அதிகாலை 3:29 வரை ரேவதி, பின்பு அஸ்வினி. யோகம் காலை 6:58 வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் அதிகாலை 5:22 வரை பாலவம், பின்பு மாலை 4:11 வரை கௌலவம், பின்பு தைத்தூலம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரம், உத்திரம். கோச்சாரம் சந்திரன் மேஷத்திலும், சுக்கிரன் ரிஷபத்திலும், குரு மிதுனத்திலும், சூரியன் புதன் கடகத்திலும், செவ்வாய் கேது சிம்மத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:45 வரை. மீண்டும் மாலை 6:30 முதல் இரவு 8 மணி வரை. சுபம்.